ஹை விவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிண்டல் மட்டத்துலேருந்து ரூஃப் Bottom வரைக்கும் என்னென்ன கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ லிண்டல் காங்கிரீட் போட்ட மறுநாள் வந்து சைடு பிரிக்கணும். இந்த சைடு பிரிச்சுட்டு எங்கெங்கே டச்சப் ஒர்க் இருக்குது அப்படின்னு பார்த்து அதை வந்து சரி செஞ்சிடணும். இப்போ சைடு காங்கிரீட் ஃபுல்லாகவே மானிட்டர் பண்ணிகிட்டே வரணும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ லேசாக இந்த இடத்துல லேசாக வந்து கலவை வச்சு பேக் பண்ணி விடணும். அது மாதிரி அந்த காங்கிரீட் வந்து ப்ளெயினாக இல்லாமல் சின்னதாக ஒரு வாய்ட்ஸ் இருந்தாலும் நம்ம சிமெண்ட்டு மணல் வந்து 1:3 அப்படிங்கிற ரேஷியோவில் வச்சு அதை வந்து டச்சப் பண்ணிடணும். மறுநாளே டச்சப் பண்ணுறது நல்லது. இதுக்கப்புறம் வந்து தண்ணி நல்லா பிடிச்சி விட்றணும். சைடை பிரித்தோடனே வந்து இந்த காங்கிரீட்டுக்கெல்லாம் க்யூரிங் கொடுக்குறது அவசியம். அதே மாதிரி லாஃப்ட்டு, லிண்டலு, சன்சைடு இதுக்கெல்லாம் வந்து நம்ம தண்ணி வந்து கண்டினியூவாக கொடுக்கணும். நம்ம பிரிக் ஒர்க் வந்து மறுபடியும் மேலே வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பார்த்து அதில் வந்து எங்கெங்கே பீம் வருது, எங்கே வந்து ஸ்லாப் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தா போல் தான் நம்ம கல் கட்டணும். அப்போ மறுநாளே ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த இடத்துல வந்து நம்ம க்யூரிங்கை வந்து விட்டுருவோம். இந்த சன்சைடு, லாஃப்ட் இந்த மாதிரி இடத்துல அதுக்கு என்ன பண்ணணும்னா சாக்கு விரித்து அதில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டோம்னா கூட அது கொஞ்சம் இழுத்துக்கும். இல்லைனா சின்னதாக பாத்தி கட்டி கூட தண்ணி பிடிச்சி விடலாம். கல் கட்டுறப்ப இங்கே இடைஞ்சலாக இருக்கும் அப்படிங்கிறனால நம்ம வந்து சாக்கு விரிக்க சொல்லியிருக்கோம். சாக்கு விரித்து தண்ணி பிடிக்க சொல்லியிருக்கோம். இப்போ இது வந்து லிண்டல் காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அந்த விளக்கு மாற்ற வச்சு கூட்டி விட்ட அந்த இதெல்லாம் தடம்லாம் தெரியுது. இது வந்து நம்ம மேலே பிரிக் ஒர்க் கட்டுறப்ப அது வந்து நல்லா க்ரிப்பாக அந்த காங்கிரீட்டோட பிடிச்சிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், இதில் வந்து லிண்டல் வந்து நம்ம ஃப்ரண்டில் 1.25 பேக்கில் வந்து இதெல்லாம் வந்து 1.25 அடி பீம் போட்டிருப்போம். அந்த சைடு பேக் சைடு பார்த்திங்கன்னா அரை அடி பீம் போட்டிருப்போம். இதை ஃபுல்லாகவே வந்து இந்த லோ ரூஃப்லலாம் சாக்கு விரித்து தண்ணி பிடிக்க சொல்லியிருக்கோம். லோ ரூஃபு, சன் சைடு இதுக்கெல்லாம் சாக்கு விரிக்க சொல்லியிருக்கோம். சாக்கு விரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பார்த்து என்ன டெப்த்து, எங்கே பீம் வருது அப்படிங்கிறத பார்த்து ரூஃப் ஹைட்டை வந்து கிளைண்ட்டுக்கிட்ட கேட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் 10.5ன்னு. இப்போ பீம் ஒரு அடி டெப்த்து வர்றதுனால 9.5 வச்சு மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த அதுக்கு 9.5க்கு மார்க் பண்ணி கொடுத்து அதுக்காக எந்தெந்த பில்லரெல்லாம் 9.5க்கு பிரிக் ஒர்க் பண்ணணுமோ அதை சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்காக கல் கட்டிடுவாங்க லெவல் பண்ணி. ஃப்ரண்டில் வந்து நம்மளுக்கு பீம் வந்து 1.25 அடி பீம் போட்டிருக்கனால அங்கே வந்து நம்மளுக்கு கன்சீல்டு பீம் மாதிரி தான் வருது. பேக் சைடு மட்டும் தான் ஒரு அடி பீம் வருது. இப்போ இது ஃபுல்லாகவே வந்து கல் கட்டிட்டாங்க. இது மாதிரி அவங்கவுங்க சைட்டில் வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பார்த்து எங்கே பீம் ஒரு அடி பீம் வருதோ 1.25 அடி பீம் வருதோ அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ரூஃப் ஹைட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, அதுலேருந்து அதை லெஸ் பண்ணிவிட்டு அந்த மட்டத்துக்கு வந்து கல் கட்ட சொல்லணும்.
இப்போ ஃப்ரண்டில் 4.5 கட்டு போட்டிருக்காங்க. இப்போ அந்த ப்ராப் கொடுத்துருக்காங்க. இந்த பீமுக்கு மேலே தான் பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த ப்ராப்பெல்லாம் வந்து நம்ம அசைச்சிடக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஸ்லாப் போடுற மாதிரி தான் இந்த பீமும். மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்டிலிவர் ப்ராப்புக்கெல்லாம் வந்து 2 வீக்ஸ் ஆகுது அது வந்து காங்கிரீட்டு சேக் ஆகாமல் இருக்குது, அதாவது டிஃப்ளெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த ப்ராப் சப்போர்ட் கொடுக்குறது. அதனால் 2 வீக்ஸ் ஆகுது அதை வந்து ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஃபுல்லாகவே கல் கட்டியாச்சு. இதுக்கப்புறம் அந்த காலம் ஓட்டையெல்லாம் பலகை வச்சு அடைக்க வேண்டியதான். இது நம்ம ரூஃப் காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடியே இந்த காலம் ஓட்டையெல்லாம் பலகை இது மாதிரி வச்சு அடிச்சிடுறது நல்லது. ரூஃப் போடுறப்ப இதுவும் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த காலம் ஓட்டையில் போய் காங்கிரீட் சரியானபடி பேக் ஆகாது. அதனால் வந்து இதை முன்கூட்டியே காலம் ஓட்டையை அடைச்சிட்டு அதில் வந்து கரெக்டாக அந்த கவர் இருக்கா அப்படிங்கிறத பிளான் பண்ணி நம்ம இது பண்ணிக்கணும். ஃபுல்லாகவே இதுக்கும் அதே ரேஷியோ M20 concrete ratio தான் நம்ம எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். 1:2:3 அப்படிங்கிற ரேஷியோவில் காங்கிரீட் போடுறோம். இந்த காலம் ஓட்டை அடைக்கிறதுக்கு முன்னாடியே கம்பிக்கு எதுவும் லேப் பண்ணணும்னா நம்ம கம்பி அளவு கரெக்டாக ஹைட்டு 2 அடி இருக்கிறப்பே அதுக்கெல்லாம் லேப் பண்ணிடணும். ஏன்னா அப்புறம் காலம் போட்டுட்டு 2 அடி குறைவாக வந்ததுக்கப்புறம் நம்ம லேப் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. மினிமமாக வந்து நம்ம காலம் லேப்பிங்க்கு 50D அப்படிங்கிற ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணணும். 12 mmனா அதில் 2 அடி லேப்பிங்காவது கொடுக்கணும். இப்போ காங்கிரீட் ஃபுல்லாக போட்டாச்சு. காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அதில் மேலே வந்து சின்னதாக ஜல்லி வந்து குத்தி வைக்கிறது நல்லது. இந்த மாதிரி 4 ஜல்லி வச்சுருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு பில்லர்லேயும் சின்னதாக ஒரு ஜல்லி குத்தி வச்சோம் அப்படின்னா அதுக்கு மேலே வரக்கூடிய காங்கிரீட் வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெவலில் இருக்கும், பார்த்தாவே தெரியும். இது வந்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கை பார்த்து நம்ம அந்த பீம் டெப்த்துக்காக பிரிக் ஒர்க் பண்ணியிருப்போம்.
இப்போ இந்த வியூவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் இந்த மேலே வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் 9 5 வச்சு கட்டியிருப்போம். மேலெல்லாம் வந்து 10 அடி வச்சு கட்டியிருப்போம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.